சுமந்திரன் கூறிவிட்டார் என்பதற்காக சஜித் பிரேமதாசாவிற்கு வாக்களிக்க இருந்த தமிழ் மக்கள் கூட அதற்கு எதிராக இன்று பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கின்றார். பொது வேட்பாளருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக கிழக்கு மாகாணத்தின் பிரதி போலீஸ் மா அதிபர் அவர்கள் அறிக்கை மூலமாக அறிவித்திருக்கின்றார். வடகிழக்கைச் சேர்ந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வெறுப்பும் இருப்பதாக அவர்களினால் அச்சுறுத்தல் என்று அதில் கூறப்படவில்லை. எங்களுடைய வாக்குப்பலம் அவர்கள் பொதுப்படையாக தமிழ் தேசிய தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக அவர்கள் கருத்து தெரிவிப்பதனால் இந்த தமிழ் பொது கட்டமைப்பின் பொது வேட்பாளருடைய வாக்குப்பலம் அதிகரித்திருப்பதாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை நடைபெறவிருக்கும் இந்த நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் தேசிய பொதுச்சபையும் இணைந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் அனைவருமே இணைந்து ஒரு தமிழ் பொது வேட்பாளரை இந்த ஜனாதிபதி தேர்தலிலே இறக்கி இருக்கின்றோம். கடந்த எட்டு ஜனாதிபதி தேர்தல்களிலே ஆறு ஜனாதிபதிகள் மக்களினால் தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் நாங்கள் ஆதரித்த ஜனாதிபதிகளோ அல்லது நாங்கள் ஆதரிக்காத ஜனாதிபதிகளோ தமிழ் மக்களது புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு எந்த விதமான ஒரு நிரந்தர தீர்வும் காண்பதற்கு முய காண்பதற்கு முயற்சிக்காத வேளையிலே தான் நாங்கள் இந்த ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலிலே எங்களது ஒற்றுமையை நாங்கள் ஒன்றாக தொடர்ச்சியாக இருக்கின்றோம். எங்களது இனப்பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வு இன்னும் கிடைக்கவில்லை என்பதை மீண்டும் ஒரு முறை இந்த தேசத்திற்கும் சர்வதேசத்திற்கும் ஒன்றாக ஒரே அரசியல் குரலாக நாங்கள் எடுத்துரைக்க வேண்டும் என்பதற்காக இந்த தேர்தலிலே ஜனாதிபதியாக வர முடியாது என்று தெரிந்து கொண்டும் நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை இறக்கி இருக்கின்றோம். ஆனால் சிலர் தமிழ் தேசியத்தின் பால் கடந்த காலங்களிலே செயற்பட்டவர்கள் சிங்கள பேரினவாத ஜனாதிபதி வேட்பாளர்களின் அடிவருடிகளாக இந்த பிரதேசங்களிலே செயற்பட்டு கொண்டிருப்பது தாங்கள் பெற்ற வாக்குகளுக்கு அந்த வாக்களித்த மக்களுக்கு செய்யும் துரோகமாகவே இன்று களுவாஞ்சிக்குடி சந்தையிலே மக்கள் கூறிக்கொள்வதை நாங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பிரதேசத்திலே இந்த சந்தையிலே நாங்கள் தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது மக்கள் கூறிக்கொள்வது, நாங்கள் எல்லாம் தமிழர்கள், வெல்லுகின்றமோ தோற்கின்றமோ நாங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் பறைசாற்றியே ஆக வேண்டும் என்று கூறுவது அவர்களுக்கு எதிர்காலத்திலே ஒரு பேரிடியாக தலையிடியாக மாறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்று நாங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளருக்காக ஒன்றிணைந்திருக்கும் நாங்கள் எதிர்காலத்திலும் கூட தமிழ் மக்களது உரிமைகளை பெறுவதற்காக ஒன்றாக சேர்ந்து பயணிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த வேளையில் தமிழ் மக்கள் கூட உணர்வார்கள், தங்களுக்காக போராடுகின்றவர்கள் யார், தங்களது உரிமைகளை காக போராடுவர்கள் யார், அல்லது தங்களது சுய விருப்பங்களுக்கு சுய தேவைகளுக்காக அரசியலிலே தமிழ் மக்களது வாக்கை பெறுபவர்கள் யார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இந்த வேளையில் தமிழ் மக்களாகிய நாங்கள் ஒன்றாக எமது உரிமைகளை பெறுவதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்றாக பயணிக்க வேண்டும். எங்களுடைய பொது வேட்பாளர் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்தவர். மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஏனைய மாவட்டங்களை விட கணிசமான வாக்கை நாங்கள் அவருக்காக பெற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த வகையில் அவருடைய சின்னமான சங்கு சின்னத்திற்கு மாத்திரமே நாங்கள் வாக்களித்து எங்களது ஒற்றுமையை உலகறிய செய்ய வேண்டும் என்று தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதோ இரண்டாவதோ மூன்றாவதோ மூன்று விருப்பு வாக்குகள் இருக்கின்றது. விருப்பு வாக்குகள் என்கின்ற கதைக்கே இடமில்லை. ஒரே ஒரு புள்ளடி சங்குக்கு மாத்திரமே நாங்கள் இடுவதற்குத்தான் நாங்கள் மக்களை வேண்டி நிற்கின்றோமே தவிர இன்னும் ஒரு வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்கும் மனநிலையில் இல்லை. இரண்டாவது மூன்றாவது வாக்குகளை அவர்களுக்கு கொடுப்பதாக இருந்தால் முதலாவது வாக்கையை நாங்கள் அவர்களுக்கு கொடுக்கலாம். ஏனென்றால் அவர்கள் அவர்களது மக்களுடைய வாக்குகளினால் வெற்றி பெறட்டும், நாங்கள் ஒன்றாக எங்களது உரிமைகளுக்காக ஒருமித்து நிற்போம் என்பதுதான் எங்களுடைய எண்ணப்பாடு. பொது வேட்பாளருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக கிழக்கு மாகாணத்தின் பிரதி போலீஸ் மா அதிபர் அவர்கள் எழுத்து மூலமாக பொது வேட்பாளருக்கு அறி ஒரு அறிக்கை மூலமாக அறிவித்திருக்கின்றார். அதிலே வடகிழக்கைச் சேர்ந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வெறுப்பும் இருப்பதாக, அவர்களினால் அச்சுறுத்தல் என்று அதில் கூறப்படவில்லை, அவர்கள் பொது வேட்பாளரிலே வெறுப்பாக இருக்கின்றார் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார் அந்த அறிக்கையிலே. எனவே அச்சுறுத்தல் இருக்கும் என்பதில் எனக்கு மாற்று கருத்தில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு தேர்தல்களிலும் ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கும் அச்சுறுத்தல் இருப்பதுதான். ஆனாலும் இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது கடந்த காலங்களைப் போல் இல்லாமல் இரண்டு முனை போட்டி அல்ல, மூன்று முனை போட்டி. சிங்கள மக்கள் மத்தியிலே வாக்குகள் சமனாக, கிட்டத்தட்ட சமனாக பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் நேரத்தில் தமிழ் மக்களது வாக்குகள் அவர்களது பெரும்பான்மை வேட்பாளர்களுக்கு வெல்வதற்கு தேவையாக இருக்கும் பட்சத்திலே அந்த தமிழ் வாக்குகள் தமிழ் பொது வேட்பாளருக்கு செல்லாமல் தடுப்பதற்காக அந்த பேரினவாத ஜனாதிபதிகள் வெல்வதற்கு இங்கு அவர்களுக்காக வேலை செய்பவர்கள் பொது வேட்பாளரிலே கொஞ்சம் கவனமாக அவருக்கு அச்சுறுத்தல் விடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. எங்களுடைய வாக்குப்பலம் அவர்கள் பொதுப்படையாக தமிழ் தேசிய தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக அவர்கள் கருத்து தெரிவிப்பதனால் இந்த தமிழ் பொது கட்டமைப்பின் பொது வேட்பாளருடைய வாக்குப்பலம் அதிகரித்திருப்பதாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். ஏனென்றால் குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே வடமாகாணத்திலே பொது வேட்பாளருக்கான ஆதரவு பெருமளவு இருக்கின்றது. அதுவும் வேறு வேட்பாளர்களுக்கு, குறிப்பாக இன்று சுதந்திர சுமந்திரன் அவர்கள் சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரித்து மானிப்பாயிலே நடைபெற்ற பொதுக்கூட்டத்திலே ஏறி பேசியிருக்கின்றார். சுமந்திரன் கூறிவிட்டார் என்பதற்காக சஜித் பிரேமதாசாவிற்கு வாக்களிக்க இருந்த தமிழ் மக்கள் கூட அதற்கு எதிராக இன்று பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்.